ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பொங்கல் தான் வாங்க போகிறோம். இது என்னடான்னு பார்க்காதீங்க, இது பச்சரிசி பொங்கல். பொங்கல் பொங்கி நம்ம வந்து அதுக்கு தேவையான ஒரு தக்காளி பழம் குருமா வைக்கலான் இருக்கோம். இதுக்கு வந்து என்னென்னா நம்ம ஒலை வைக்கிற மாதிரி வச்சு அரிசியை வந்து நல்லா ஊற வச்சுட்டு தண்ணி வந்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் பொங்கலுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி இருந்ததுன்னா, அதிகமாக இருந்ததுன்னா முண்டுறணும், குறைச்சிருந்ததுன்னா கொஞ்சம் ஊற்றிக்கணும். அதுக்காக தான் இந்த சுடுதண்ணி எடுத்து வச்சுக்கிறோம். அந்த பொங்கல் தான் இது. வெண்பொங்கல் மோஸ்ட்லி எல்லாத்துக்கும் தெரியும், பிகினர்ஸுக்கு தெரியுமா என்னன்னு தெரில. இப்போ இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வந்து நான் தண்ணி வச்சு தான் நான் பொங்கல் பொங்குவேன். குக்கரில் வைக்கிறது கிடையாது பொங்கல்லாம். அப்போ தான் டேஸ்ட் வரும். அந்த டேஸ்ட் வரணுன்னா நம்ம வந்து இது பண்ண இந்த மாதிரி வச்சு பொங்கினா தான் டேஸ்ட் நல்லா வரும். இதுக்கு கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போட்டுக்குவோம் அந்த அரிசி வேகும் போதே. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுருக்கேன். இதுக்கு இந்த தேவையான ஒரு காம்பினேஷனுக்கு ஒரு நல்ல ஒரு குருமா, இந்த டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொங்கலுக்கும் அந்த குருமாவுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெயை ஊற்றிக்குவோம். எண்ணெய் வந்து அவங்கவுங்க விருப்பம் தாங்க, கூட ஊற்றுறதும் குறைய ஊற்றுறதும். இது வதங்கிறதுக்கு தேவையான எண்ணெய் நான் ஊற்றிருக்கேன். இப்போ வந்து ஒரு ஒரு பத்து பதினஞ்சு பல் பூண்டு இருக்கும், அதை தட்டி வச்சுருக்கோம். ஒரு ஒரு ஸ்பூன் சோம்பு அதையும் தட்டி வச்சுருக்கோம். இது ரெண்டையும் இதில் ஆட் பண்ணிக்குவோம். இந்த ஸ்டேஜில் ஒரு வெங்காயம் வந்து ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்குவோம். இவங்க நல்லா இப்படிக்கா ஒரு வதக்கு அப்படிக்கா ஒரு வதக்கு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிக்கலாங்க. இவங்க நல்லா வதங்கணுங்க. கண்ணாடி பதம் வரைக்கும் நல்லா இவங்க வதங்கணும். இந்த ஸ்டேஜில் ஒரு ஒரு இணுக்கு அளவுக்கு கருவேப்பிலையை போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு நல்லா இவங்களை திரும்பவும் வதக்க வதக்குன்னு வதக்கிக்கலாம். ஒரு கண்ணாடி பதம் அளவுக்கு வந்தால் போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் அளவுக்கு வர தேவையில்ல இந்த குருமாவுக்கெல்லாம். ஓரளவுக்கு செவந்ததுனாவே போதும். இப்போ வந்து பழுத்த ஒரு அஞ்சாறு பழம், ஏன்னா இந்த பு கொஞ்சம் புளி புளிப்பு இருந்ததுன்னா கம்மியாக போட்டுக்கலாம், புளிப்பு இல்லைன்னா அதிகமாக போட்டுக்கலாம். இந்த பழம் புளிக்காதுங்கிறதுனால நான் கொஞ்சம் அதிகமாகவே போட்டிருக்கேன். அப்போ தான் டேஸ்ட் வரும். இந்த அளவுக்கு எடுத்துக்கிறேன். இது வந்து ஒரு எக்ஸாக்டாக சொல்லணுன்னா ஒரு அரை கிலோ தக்காளி பழம் இருக்கும். அந்த பழத்தை நம்ம போட்டுக்கலாம் இதில்.
இவங்க வந்து இவங்க நல்லா வதக்கணுங்க. எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இதுதான் இங்கே முக்கியமான விஷயமே. வேகட்டும், நல்லா மூடி போட்டு மூடி போட்டு வதக்கிக்கலாம். இவங்க நல்லா அப்படியே சுருண்டு வரணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எந்த அளவுக்கு இந்த கிரேவி இதாக இருக்குன்னு பார்ப்போம். தக்காளி வணங்கி இருக்கு, வதங்கி அப்படியே சுருண்டு வருதுன்னு இந்த அளவுக்கு நல்லா எண்ணெய் பிரண்டு வர அளவுக்கு தக்காளி சுருண்டு வரணும். அப்போ தான் இந்த குழம்பு நல்லா டேஸ்ட் வரும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள், இது காஷ்மீரி மிளகாத்தூளுங்கிறதுனால காரம் இருக்காது. கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், இதை அப்படியே போட்டுக்கலாம். இதுக்குள்ளே போட்டு இவங்களையும் நல்லா வதக்க வதக்கணும் வதக்கிக்கலாம். இந்த ஸ்டேஜில் ஒரே ஒரு உருளைக்கிழங்கு வச்சுருக்கோங்க. இந்த உருளைக்கிழங்கையும் இதில் போட்டுக்கலாம். வே இது தோல் உரித்து சீவிட்டு அரிஞ்சு வச்ச உருளைக்கிழங்கு அதையும் போட்டு நல்லா இவங்களை வதக்க வதக்கணும் வதக்கிக்கலாம். நல்லா வதங்கட்டுங்க இவங்க. இந்தாண்ட பார்த்தீங்கன்னா நமக்கான பொங்கல் ரெடி ஆகிட்டு இருக்குது. வெண்பொங்கலுங்க. வெண்பொங்கல் இந்த மாதிரி குருமா வச்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையாக இருக்கும் காம்பினேஷன். இதெல்லாம் அந்த காலத்து உணவு அப்படி செஞ்சு கொடுத்தாங்க எங்கள் பாட்டி. அதை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும் இந்த குழம்பும் இந்த இந்த பொங்கலுக்கும். இது வந்து நல்லா வதங்கட்டுங்க. வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு வதங்கிடுச்சா இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாங்க. பாருங்க, இங்கே சுடுதண்ணி வச்சுருக்கேன். இந்த சுடுதண்ணி இந்த சாதத்துக்கு எடுத்து வச்சது அதுதான் அந்த இது சூடான தண்ணி இருக்குது, அதை ஊற்றிக்குவோம். சீக்கிரம் வெந்துடும் குழம்பு, கொஞ்சம் நல்லா சீக்கிரம் கொதிக்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும் சுடு தண்ணி ஊற்றுறதுனால. இது ஒரு டிப்ஸு தாங்க. நம்மக்கிட்ட இல்லாத பட்சத்தெல்லாம் நம்ம பச்சை தண்ணி ஊற்றிக்கிறோம், இருந்ததுன்னா சுடு தண்ணி ஊற்றிக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும், சீக்கிரம் குழம்பு வெந்துடும். இங்கே பாருங்கள் இந்த ஸ்ட்ரக்சர் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு. இதுக்கு மேலே நம்ம அரைச்சி ஊற்றுறது என்னங்கிறது பார்த்துருவோம் வாங்க. இப்போ வந்து இது நல்லா கொதிக்கட்டும், மூடி போட்டுக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவு தேங்காய், இது அரைக்கிறதுக்கு தேவையானது. ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் போட்டுக்குவோம். ஒரு மூணு மூணு முந்திரி போட்டுக்கலாம். சும்மா ஒரு ஒரு ஸ்பூன், பெரிய ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை அதை போட்டுக்கலாம்.
அரைக்கிறதுக்கு தேவையான அளவு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் வந்து சோம்பு, ஒரு அஞ்சாறு பல் பூண்டு, இதெல்லாம் நம்ம இதில் அரைக்கிறதுக்கு போட்டுக்குவோம். கசகசா என்கிட்ட இல்லை, இருந்தால் கசகசா போட்டுக்குங்க, வேணாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிடலாம். இவ்வளோதான். இதை நம்ம அரைச்சிட்டு வந்து அந்த குருமாவோட சேர்த்துருவோம். இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து பாருங்கள் இந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சிருக்கணும். அரைச்சிட்டு வந்ததை நம்ம சேர்த்துக்கலாம் அந்த குருமாவில். சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். கொதிக்கணும் நல்லா அந்த குருமா. பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ரக்சர் சூப்பராக இருக்குதுன்னு. கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட பொங்கல் ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எந்த எந்த அளவுக்கு இருக்குன்னு. வெண்பொங்கல் குருமா தயாராகிடுச்சு. பார்த்துப்போம் எப்படி கொதிக்கிறாங்க பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இவங்களை கார்லிஷ் பண்ணி நம்ம வந்து எடுத்துக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு ஸ்ட்ரக்சராக குருமா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். இந்த பொங்கலுக்கும் இந்த குருமாவுக்கும் அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு எனக்கு ஃபீட்பேக் சொல்லுங்கள். சிம்பிளாக இருக்கும், பட் டேஸ்ட் வைஸ் செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள், இங்கே வந்து பொங்கல் எடுத்து வச்சுருக்கோம், ஊற்றிக்குவோம். கருவேப்பிலையை வச்சு கார்லிஷ் பண்ணியிருக்கிறோம். செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்துக்கலாம் வாங்க. நீ இந்த பொங்கலை எடுத்து இந்த இதில் தொட்டு இந்த மாதிரி செம்ம டேஸ்ட்டாக குலைவாக சுட சுட சாப்பிடும்போது செம்மையாக இருக்குங்க. செம்ம சூப்பருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு தடவை எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.